நாங்க வனதேவதை நோம்பி கொண்டாடுறோங்க.
கொண்டாடுங்க, நான் ஒண்ணு வேண்டாங்களே.
அது இல்லைங்க, வனதேவதை ஆனந்தப்படுத்த வருஷம் வருஷம் பூ மிதிக்கிற வழக்கம்ங்க. ஐயா தான் அந்த வருஷம் அதை ஆரம்பிச்சு வைக்கணும்.
என்ன டேட்டு?
இந்த மாசம் 10ஆம் தேதி.
ஓ, டெலிகேட் பொசிஷன். சரி, உங்களுக்காக நான் ப்ரோகிராம் கேன்சல் பண்ணிக்கிறேன். என்ன நோம்பின்னு சொன்னீங்க?
பூ மிதிக்கிற நோம்பி.
ஏய்யா, பூவை முள்ளுக்கு இருந்து குத்திராத.
அதெல்லாம்
அப்ப பூ நிறைய போட்டு வைங்க, நான் வந்து மிதி மிதின்னு மிதிச்சிட்டு வந்துடுறேன். Stop the music. Catch.
Kunjani.
I am very happy. ஆ, நெருப்புடா. ஐயோ, நெருப்பு போட்டு பாக்குறாங்க. வேணாங்க, விட்டுருங்க. ஐயா, விட்டுருங்க. ஐயோ, பூ மிதிக்கலாம்னு வந்தா தீ மிதிக்க சொல்றீங்களா ஐயா? வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, விளையாடாதீங்க. ஐயோ, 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 ஐயா. யப்பா, யப்பா, கால் போச்சுடா, கால் போச்சு. ஐயா, ஐயா. இன்னொரு விஷயம், எலெக்ஷன் வேற வரப்போகுது. எனக்கு மாலை போட்டு போட்டோ எடுத்து நல்லா அமக்கலப்படுத்திடணும், தெரியுதா?
சரி.
ஓகே,
சரி.
அதான் எலி ஏன்டா அம்மனத்தோட ஓடுதுன்னா இப்பதான் புரியுது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
பாஜக கட்சியில இருக்கீங்க இல்லையா? ஏன் ஏன்
நல்ல கட்சின்னு இருக்கும், நல்ல தலைவர்கள் இருக்காங்க.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இது ஒரு தேசியவாத இயக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
பாயிண்ட் பிடிச்சிங்க. அப்புறம்
அவ்வளவுதான்.
ஐயோ ஐயோ,
தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
தேசத்தின் தந்தை மகாத்மா காந்திஜி இருக்கார்ல?
ஆமா.
அவரை சுட்டது யாரு?
கோட்சே.
கோட்சே எந்த அமைப்பில் இருந்தாரு?
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
RSSல இருந்திருக்கலாம், RSSல பயிற்றுவிக்கப்பட்டிருக்கலாம், RSSல ட்ரைனிங் எடுத்திருக்கலாம்.
அமித்ஷா வந்தாரு. வந்தவுடனே ஆதினரை சந்திச்சாரு. இந்த ஆதினர் ஃப்ராடுன்னு ஊருக்கே தெரியும். கார்ல போகும்போது எனக்கு வந்து ஒருத்தர் இடிக்க வந்தான் போய் சொன்னார். தொப்பி போட்டிருப்பான், தாடி விட்டுருப்பான் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் போய் கூகுள செக் பண்ணாங்க. தொப்பி போட்டு தாடி விட்டு யார் பார்த்தா நம்ம தலைவர் பிரதமர் மோடி தான் தெரியுறாரு.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
எது கட்சியில சேர்த்தீங்க?
கட்சியில யாரு வந்தாலும் சேர்த்து சார்.
எந்த நாய கட்சியில சேர்த்துவீங்களா?
தேடப்படும் குற்றவாளி அண்ணாமலை சந்திச்சார். அண்ணாமலைக்கு ஆருத்ராவுக்கும் தொடர்பு இருக்கு. அண்ணாமலை பிடிச்சி உள்ள போடுங்கிறேன்.
நீங்க இந்த மணியாட்டுவீங்களா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அண்ணாமலையை தப்பு தப்பா பேசி பொய் சொல்றீங்க, வாங்கின காசு கூவுறீங்க.
யார் அண்ணாமலையா?
நீங்க.
நான் எதுக்கு?
முக்தார் சார்.
பாஜக கட்சியில் இருக்கிற மாதிரி புரிக்கியா நான் அவன்கிட்ட கையில காசு வாங்கிட்டு வரேன்.
ஆமா, உங்களுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னா உடனே அடுத்தவங்களை குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்களே.
இங்க நடக்கக்கூடிய அநியாயம் அட்டூழியம் திருட்டு பயில துணை போவாதீங்க.
நான் எங்க அண்ணாமலை துணை போனேன்?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அவன் ஐபிஎஸ் தானே அண்ணாமலை.
அவன் பேசக்கூடாது.
ஐபிஎஸ் தானே?
ஆமா.
ஒரு குற்றவாளி தெரியாது சேர்க்கக்கூடாது.
அண்ணாமலை என் நம்பிக்கைக்குரிய தலைவன்.
கொள்ளக்காரங்க கூட கூட்டாளி எல்லாம் அவனுக்கு தலைவனா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
சும்மா ஒரு தலைவன்.
யார் தலைவன்?
ஒரு தலைவனை பத்தி நீங்க பேசக்கூடாது.
முடியாது.
அவன்
தலைவன் நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். செத்த தலைவன் இல்ல.
இல்ல, அவன் தலைவன்.
எப்படி தலைவன்?
இரியா யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
பாஜக மாதிரி கட்சிக்குமா எல்லா குற்றவாளிகளும் உள்ள வச்சிருக்கீங்க, கூத்தடிச்சிருக்கீங்க, கட்சியா நடத்துறீங்க.
எல்லா கட்சியிலும் புறம்போக்குங்க இருக்கதான் செய்வானுங்க.
ஓ, தூய தமிழ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
கட்சியில புறம்போக்கு இருக்கலாம், புறம்போக்கே கட்சியில இருக்க கூடாது.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
சூப்பர். அப்போ நீங்க திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர்.
நான் பெருமைப்படுவேன். எனக்கு பாஜக கட்சிக்காரன் சொன்னாதான் உடம்பெல்லாம் குத்தம், எனக்கு அசுத்தமா இருக்கும்.
ஒரு 200 ரூபாய் 6 ஆகுது வச்சுங்க, 400 ரூபாய்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
பொண்ணுங்களை கூட்டி கொடுப்பாங்க புரோக்கருங்க. அங்க எங்க பார்த்தாலும் 200 ரூபாய் 300 ரூபாய் 200 ரூபாய் 300 ரூபான்னு வாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
அதே மாதிரி தான் பாஜக கட்சிக்காரங்க. எவனா பேசணும்னு வச்சுங்க, 200 ரூபாய் 300 ரூபாய் 200 ரூபாய் 300 ரூபாய்.
ஆமா.
அந்த புத்தி போதா பாருங்களேன்.
ஆமா.
இந்த விபச்சாரம் நடத்துறவன் இப்படிதான் புரோக்கர்.
ரொம்ப வாடுறானே.
இப்ப அதிகமா நாரது தெரியுமா பிஜேபி தான். பாரத் மாதா கி ஜெய் சொல்றது பொண்ணுங்களுக்கு கெடுக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருந்தாங்க, சரி அவங்க சரியில்லை, பிஜேபி ஆட்சிக்கு வந்தீங்க. ராஜீவ் காந்தி கொல்வதற்கு திட்டமிட்டு அந்த காரணகர்த்தா யாரு கண்டுபிடிச்சீங்களா?
உலகறிஞ்ச ரகசியம் தானே.
யாரு?
எல்டிடி பிரபாகரன் அந்த கும்பல் தான் பண்ணுச்சுன்னு சீமானே மேடை போட்டு சொல்லிட்டாரு.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
அதனாலதான் எல்டிடி இந்தியாவில் நிரந்தரமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது இன்றைய காலம் வரை.
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? நீ இங்க வந்து அறிவு கட்டணமா பேசிக்கிட்டு இருக்க நீ.
உங்களுக்கு விஷயம் தெரியும், இது வரைக்கும் நீதிமன்றத்துடைய தீர்ப்புல பிரபாகரன் தான் குற்றவாளி, பிரபாகரன் தான் கொலை செஞ்சான் எங்குமே இல்லை.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இருக்கலாம்.
பிரபாகரன் தான் ராஜீவ்காந்தியை கொன்றார்ன்றதுக்கு எந்த ஆதாரமும் நீதிமன்றத்தில் சொல்லப்படல.
நீங்க எங்க கொண்டு வந்து முடிச்சு போட பாக்குறீங்க? காந்தியை கொன்னது கோட்ஸே, கோட்ஸே இருந்தது எங்க அப்படின்னு என்ன கேள்வி கேட்டாலே அவருடைய சப்டெக்ஸ்ட் என்ன? நீங்க காந்தியை கொன்னது கோட்ஸே, கோட்ஸே இருந்தது RSS அப்படின்னு லிங்க் பண்ண தானே கேள்வி கேட்டீங்க. அதை அடிக்கிறதுக்காக தான் நான் பேரறிவாளன் கதையை எடுத்தேன்.
நக்கல்யா அவனுக்கு.
நான் அதெல்லாம் லிங்க் பண்ணலாம் பேசல, நான் சும்மா கேட்டேன், எல்லாம் லிங்க் பண்ணிட்டீங்க. உடனே போட்டோம். காந்தியை சுட்டவனையும் புகழ்றோம், நம்ம காந்தியும் புகழ்றோம். கோட்சே பண்ணது தப்பா கரெக்டா?
அவருக்கு கரெக்டா இருந்திருக்கலாம், எனக்கு யாரு?
செருப்பால் அடிக்கணும். கோட்சே.
அதான் தூக்கிலே போட்டேன்.
அதை முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு கூட சண்டை.
சுட்டா செத்தான், சுட்டா செத்தான்.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
உங்களுக்கு என்ன தெரியுமா பண்ணிருக்கணும்? காந்தியை சுட்ட அந்த பொறுக்கினை செருப்பா அடிக்கணும். நீங்க கோவப்பட்டு ஏன்னா தேசப்பற்று பத்தி பேசக்கூடிய நீங்க அதை விட்டுட்டு பேரறிவாளன் என்ன பண்ணா, இவன் என்ன பண்ணா, அவன் என்ன பண்ணா,
ஒரு அமைப்பை தொடர்பு படுத்துவதால்
நான் என்ன தொடர்பு படுத்தணும் இருந்தாதான்னு கேட்டேன்.
ஆமா, நீங்க அதோட சப்டெக்ஸ்ட் தானே.
ஓ, கோட்சே கூட RSS இருந்தார், மோடி கூட RSS இருந்தார், அமித்ஷா RSS இருக்கிறாரு, எல்லாரும் RSS இருக்கிறாங்க.
ஆமா, ஆண்டுட்டு இருக்கிறது RSS தான்.
அதான் பெரிய மேட்டரா?
லாலே லாலே லாலா.
இப்போ அமித்ஷா வந்தாரு மதுரைக்கு, வந்தாரா? வந்த உடனே ஆதினரை சந்திச்சாரு. இந்த ஆதினர் ஃப்ராடுன்னு ஊருக்கே தெரியும். கார்ல போகும்போது எனக்கு ஒருத்தர் இடிக்க வந்தான் போய் சொன்னாரு. வீடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. போய் சொல்றா, தொப்பி போட்டிருப்பான், தாடி விட்டுருப்பான் அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் போய் கூகுள செக் பண்ணாங்க. தொப்பி போட்டு தாடி விட்டு யார் பார்த்தா நம்ம தலைவர் பிரதமர் மோடி தான் தெரியாரு. கடைசியில் வீடியோ வெளியே வந்துச்சு. வெளியே வந்து தப்பு பண்ணது இவர் தான், அபத்தமா போய் சொன்னார். ஒரு ஆன்மீகவாதி போய் சொல்லாமா?
ஆன்மீகவாதி போய் சொல்லல, ஆதீனம் போய் சொல்லலன்னு நான் நம்புறேன்.
No problem.
கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மியாதீனன் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்திச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாத்தினார். இந்த இடத்துல நிப்பனா பிரபலமான அவ்வளவு தூரம் நடந்தது. நேற்று நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா.
ரெண்டு பேருமே இஸ்லாமியர்லாம் வந்தாங்க. அவங்க வந்ததுமே பேரிகார்டு போட்டு இருந்தும் பேரிகார்டை தடுத்தும் அதை மீறி தான் வந்து காரை வந்து பிளானிங் தான், பக்கா பிளானிங் தான். ஏன்னா உங்களுக்கு வந்த வேகம் அப்படி இருந்தது. இன்னொன்று பேரிகார்டு இருக்கு, பிளஸ் கார்ல வந்து நம்பர் பிளேட்டே கிடையாது. ஸோ நம்பர் பிளேட் இல்லாதனால தான் எங்களுக்கு வந்து சந்தேகமே ஏற்படுது.
அது இருக்கட்டும்.
அவர் வண்டி எப்படி போகுது
சார்? அவர் வண்டி போகுது, இந்த வண்டி வருது, இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம்.
ஒரு ஆன்மீகவாதி இறைவன்ட்ட அடிபணிந்து அவன் வந்து வணங்குறானா அவன் மனசு சுத்தமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும்.
என்னை பொறுத்தவரை ஆதீனகர்த்தா பொய் சொன்னதாக நான் நினைக்கவில்லை. எல்லா கட்சியிலும் புறம்போக்குக்கு இருக்கதான் செய்வானுங்க.
கட்சியில புறம்போக்கு இருக்கலாம், புறம்போக்கே கட்சியில இருக்கக்கூடாது. ஏன் சொல்றேன் கேளுங்க, ஏன் சொல்றேன் கேளுங்க. இப்ப அமித்ஷா வந்தார்ல, ஒன்றிய உள்துறை அமைச்சர்ல வந்தவர் எப்படி இருக்கணும்? நாட்டை பாதுகாக்கிறவர். என்ன பண்றாரு? 59 வழக்கு யாரு? KR Venkatesh, தந்தரக்கட்ட செம்மரக்கட்டது எல்லாமே அண்ணாமலைக்கு வீட்டுக்கு மாசம் மாசம் வாடகை தராரு. நேற்று கைது செய்தாங்க. அவர் கூட அமித்ஷா பூங்குத்து கொடுத்து கை கொடுக்கிறாரு. பாஜக மாதிரி கட்சிக்குமா எல்லா குற்றவாளியும் உள்ள வச்சிருக்கீங்க, கூத்தடிச்சிருக்கீங்க, கட்சியா நடத்துறீங்க.
இத ஊரெல்லாம சொல்லிட்டு இருப்பாங்க.
சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்ப சொல்லாத. இல்ல சார், சத்தியமா நம்பவே மாட்டீங்க.
கோவிலுக்கு பணி செய்ய வருபவர்கள் மற்றும் சாமி கும்பிட வரும் பக்தைகளுக்கு காதல் வலை வீசியபடியே இருப்பார்.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அறப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
அவர் பேசிய சாட்களை பாருங்கள், எவ்வளவு காமச்சாமியாராக இருந்திருக்கிறார் என்பது உங்களுக்கே புரியும். கோவில் ஊழியர்கள் அதிகாரி தியாகராஜனை அழைத்து விசாரணை செய்துள்ளனர்.
ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சிருத்தியா?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
சில மாதங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி பிரான்ஸ் சென்றபோது பாரிஸில் பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை செய்து வரவேற்பளிக்கப்பட்டது. அப்படி வரவேற்பை தந்தவர் பாலியல் புகாரில் சிக்கியுள்ள இந்த தியாகராஜன் தான்.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
இவரது அப்பா அகோரமூர்த்தி 25 வருடங்களுக்கு முன்பு இதே ஆம்பூர் கோவிலில் சிவாச்சாரியாக இருந்தபோது ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் சேட்டை செய்ததால் இங்கிருந்து மக்களால் அடித்து துரத்தப்பட்டுள்ளார்.
ஆமா, உங்களுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னா உடனே அடுத்தவங்களை குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க.
தொடப்பக்கட்ட உலக்க எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை செய்த கோவில் சிவாச்சாரியார் கோவிலுக்கு தெய்வப்பணி செய்ய வந்த பெண்ணிடம் காதல் வார்த்தை பேசி கோவிலுக்கு உள்ளேயே தவறான செயல்கள் செய்ததாக எழுந்த பாலியல் புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயோ, ஏங்க என்னாச்சு?
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த ரெட்டித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் 25 வயதான சித்ரா. இவரது பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆம்பூரில் பிரபலமான நாகநாத சுவாமி கோவிலில் உழவாரப்பணி செய்ய சென்றுள்ளார்.
உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லி புரிய வைங்க.
அதே ஆலயத்தில் தலைமை அர்ச்சகராக பணியாற்றுபவர் தியாகராஜன் சிவாச்சாரியார். அவர் மீது அந்த பெண் பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
அதில் என்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி பலமுறை என்னுடன் இருந்தார். எனக்கு சென்னையில் உள்ள பிரபல கோவிலில் வேலை வாங்கி தந்து அங்கேயே அனுப்பி வைக்கிறேன் என சொல்லி நெருக்கமாக பழகினார். இப்போது என்னை திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறார் என கடந்த ஜூன் 4ஆம் தேதி திருப்பத்தூர் மாவட்ட எஸ்பி ஸ்ரேயா குப்தாவிடம் நேரடியாக சென்று அந்த பெண் புகார் தந்தார்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல மச்சி.
அந்த புகாரின் அடிப்படையில் ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தியாகராஜன் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
காவல்துறை தரப்பில் இது குறித்து விசாரித்த போது கடந்த 2024 மார்ச் 24ஆம் தேதி கோவிலில் வேலை செய்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் என்னிடம் கோவில் ஊழியர்களுக்கு எனது வீட்டில் உணவு செய்து வைக்கப்பட்டுள்ளது, போய் எடுத்து வா என சொன்னார். நானும் சென்றேன். அப்போது வீட்டில் யாரும் இல்லை. திடீரென வீட்டுக்கு வந்தவர் என்னை வீட்டுக்குள் அழைத்துச் சென்று திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி பாலியல் உறவு கொண்டார். கடந்த ஓராண்டாக இப்படி பல முறை செய்துள்ளார் என புகாரில் குறிப்பிட்டுள்ளார். அதோடு அந்த தியாகராஜன் இந்த பெண்ணிடம் முகநூல், வாட்ஸ்அப் வழியாக சாட் செய்ததற்கான ஆதாரங்களும் உள்ளன.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதனால்தான் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்கின்றனர் போலீஸ் வட்டாரத்தில்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
இதுகுறித்து நகரின் முக்கிய பிரமுகர்களிடம் விசாரித்த போது 2 பெண்கள் இந்த தியாகராஜன் மீது புகார் சொன்னார்கள்.
அதில் ஒரு பெண்ணிடம் நகரின் சில முக்கிய பிரமுகர்கள் கட்ட பஞ்சாயத்து பேசி அந்த தியாகராஜனிடமிருந்து 4 லட்சம் ரூபாய் பணம் வாங்கி அந்த பெண்ணுக்கு தந்து சமாதானம் செய்துவிட்டனர்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
மற்றொரு பெண்ணிடமும் பேரம் பேசப்பட்டது. ஆனால் அது படியவில்லை. அந்த பெண் ஆம்பூர் காவல் நிலையத்தில் புகார் தந்தால் நியாயம் கிடைக்காது என எஸ்பியை சந்தித்து புகார் தந்தார். அதனாலேயே எஃப்ஐஆர் போடப்பட்டு தியாகராஜனிடம் விசாரிக்கப்பட்டது.
Master plan.
இந்த தியாகராஜன் லேசுப்பட்ட ஆள் இல்லை. கோவிலையே தனது அந்தப்புறமாக மாற்றியவர்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவருக்கு திருமணமாகி குழந்தை உள்ளது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலுக்கு வந்த ஒரு பெண்ணுக்கு காதல் வலை வீசி அந்த பெண்ணுடன் கோவிலுக்குள்ளேயே தகாத வேலைகள் செய்து அந்த பெண் கர்ப்பமாகி குழந்தையும் பெற்றுவிட்டார்.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே, அவனை சொல்லனியா?
அந்த பெண்ணுக்கு பணம் பேரம் பேசினார்கள். அந்த பெண் தாலி கட்டு என சொன்னதால் வேறு வழி இல்லாமல் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு வாணியம்பாடியில் குடித்தனம் வைத்துள்ளார்.
<laughs> கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
அதன் பின்பும் அவரது லீலை குறையவில்லை. கோவிலுக்கு பணி செய்ய வருபவர்கள் மற்றும் சாமி கும்பிட வரும் பக்தைகளுக்கு காதல் வலை வீசியபடியே இருப்பார்.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அறப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
அதில்தான் கோவில் உழவார பணி செய்ய வந்திருந்த இளம்பெண்களிடம் தனது காதல் வலையை வீசியுள்ளார். இரவெல்லாம் அவரிடம் செக்ஸ் சாட் செய்துள்ளார். அந்த பெண்ணுடன் அவர் பேசிய சாட்களை பாருங்கள். எவ்வளவு காமச்சாமியாராக இருந்திருக்கிறார் என்பது உங்களுக்கே புரியும் என சொல்லி அந்த ஸ்கிரீன்ஷாட்டுகளை நமக்கு தந்தனர்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் மாட்டிட்டு படுற பாடு.
இந்த பாலியல் புகாரை விசாரிக்க திருப்பத்தூர் டிஎஸ்பி சௌமியாவை சிறப்பு அதிகாரியாக நியமித்துள்ளார் எஸ்பி. ஜூன் 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் புகார்தாரர், கோவில் ஊழியர்கள் அதிகாரி தியாகராஜனை அழைத்து விசாரணை செய்துள்ளனர்.
ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சி இழுத்தியா?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
கோவில் இஓவை நாம் தொடர்பு கொண்ட போது அவர் நமது லைனை எடுக்கவில்லை. குறுஞ்செய்தி அனுப்பியும் பதில் தரவில்லை. கோவில் ஊழியர்களோ சிவாச்சாரியார் தவறு செய்கிறார் என்பது ஈஓவுக்கு நன்றாகவே தெரியும். அதுவும் கோவிலுக்குள்ளேயே தவறு செய்தார் என்பது தெரிந்தும் அவர் கண்டுகொள்ளவில்லை.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசிய ஐயாச்சாமி.
அதனாலேயே பாதிக்கப்பட்ட பெண் எஸ்பி அலுவலகத்தில் புகார் தந்தார். இந்த பெண் மட்டுமல்ல, இவர் ஆசை வார்த்தைகளில் மயங்கி ஏமாந்து போன இன்னும் சில பெண்களும் இருக்கின்றனர் என பகீர் கிளப்புகிறார்கள்.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
சில மாதங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி பிரான்ஸ் சென்றபோது பாரிஸில் பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை செய்து வரவேற்பளிக்கப்பட்டது. அப்படி வரவேற்பை தந்தவர் பாலியல் புகாரில் சிக்கியுள்ள இந்த தியாகராஜன் தான்.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
இவரது அப்பா அகோரமூர்த்தி 25 வருடங்களுக்கு முன்பு இதே ஆம்பூர் கோவிலில் சிவாச்சாரியாக இருந்தபோது ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் சேட்டை செய்ததால் இங்கிருந்து மக்களால் அடித்து துரத்தப்பட்டுள்ளார்.
ஆமா, உங்களுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னா உடனே அடுத்தவங்களை குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்களா?
அப்படி துரத்தப்பட்டவர் இப்போது பாரிஸில் உள்ள சிவன் கோவிலில் அர்ச்சகராக உள்ளார்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
மோடியை வரவேற்பு தர ஏற்பாடு செய்யப்பட்ட போது மகனை பாரிஸ் வரவைத்து வரவேற்பு தரச் செய்தார் என்கிறார்கள்.
கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்த நிலையில் புதுச்சேரியில் பதுங்கியிருந்த தியாகராஜனை ஜூன் 9ஆம் தேதி விடியற்காலை கைது செய்துள்ளது காவல்துறை.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
நாங்க இப்போ வந்து 22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம்.
பாஜகவுக்கும் முருகருக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. அது வந்து முருகர் வந்து தமிழ் கடவுள்.
22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம்.
அவங்க வந்துட்டு RSS ஓட இதுதான்.
22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம். 2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க. அதுக்கு நான் தான் கிடைச்சேன். சிரிக்கிற
2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
ஏன் சிரிக்கிறீங்க? நீ சொல்லுப்பா.
2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
எங்க எங்க இன்னொருத்தர் சொல்லு பார்க்கலாம். சொன்னேனே. பரவாயில்ல சொல்லுப்பா.
2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
ஏன்னு கேட்கறதுக்கே இவ்வளவு கேவலமா இருக்கே, இவனுங்க எல்லாம் தேர்தல் நின்னா எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கு.
தமிழ்நாட்டுல எந்த ஒரு ஒன்றிய அரசோட திட்டங்களா இருந்தாலும் அதுல மோடியோட மூஞ்சியை மட்டும் ரொம்ப பெருசா பெருமிதத்தோட போட்டுக்கிறாங்க பாஜக.
இரு உன்னை வச்சுக்கிறேன்.
ஆனா உண்மையாவே அந்த திட்டங்களை செயல்படுத்துறதுக்கான நிதியை ஒன்றிய பாஜக அரசு மட்டும் கொடுக்கறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
அதுல நம்ம தமிழ்நாடு அரசோட பங்கு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா ஜல் ஜீவன் திட்டத்தை மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க ஒன்றிய அரசு. ஆனா இந்த திட்டத்துல நம்ம மாநில அரசோட பங்களிப்பு மட்டும் 55% இருக்கு.
உங்களுக்கு அறிவோ அறிவுல.
அடுத்து முதியோர் மற்றும் கைம்பெண் ஓய்வூதிய திட்டத்துல 79 வயசு இருக்கிறவங்களுக்கு ஒன்றிய அரசோட பங்கு 300 ரூபாயாவும் 80 வயசு இருக்கிறவங்களுக்கு 500 ரூபாயும் கொடுக்கறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களுக்கு 1200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
கூச்சமே இல்ல.
அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற திட்டம் மூலமா 1500 ரூபாய் கொடுக்கறாங்க மாநில அரசு. இதுல ஒன்றிய அரசோட பங்கு 0.
என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன். 10 பைசா தான் போட்டான். 10 பைசா தான் போட்டான்.
அடுத்து பிரதமர் நகர்ப்புற வீடு கட்டும் திட்டத்துக்கு ஒன்றிய அரசோட பங்கு 60% இருக்கும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த திட்டத்துக்கு ஒன்றிய அரசு கொடுக்கிற நிதி 50%க்கும் குறைவா தான் இருக்கு.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
ஒரு வீடு கட்டுறதுக்காக நம்ம மாநில அரசு கொடுக்கிற தொகை மட்டும் 2,83,900 ரூபாவா இருக்கு. இதே மாதிரி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அப்புறம் ஸ்வச் பாரத் மிஷன் அப்படிங்கிற கழிப்பறை கட்டுறதுக்கான திட்டங்களுக்கும் கடந்த நிதியாண்டுல ஒன்றிய அரசோட பங்களிப்பு வெறும் 39% தான். ஆனா நம்ம மாநில அரசோட பங்களிப்பு மட்டும் 61%.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
இவ்வளவு ஏன், பிரதமர் பேர்ல இருக்க மீனவர்கள் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்களுக்கான திட்டத்துல ஒன்றிய அரசோட பங்கு 60% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கிற நிதி வெறும் 27%. மீதி இருக்கிற 73% நிதியும் நம்ம மாநில அரசு தான் ஸ்பெண்ட் பண்றாங்க.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
இது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு இன்னும் என்னென்ன திட்டங்களை தமிழ்நாட்டுல செயல்படுத்தி இருக்காங்களோ அந்த எல்லா திட்டத்துக்கும் தமிழ்நாடு அரசு மட்டும்தான் அதிகப்படியான நிதியை கொடுக்கறாங்க. ஒன்றிய அரசு ஒதுக்குற நிதி ரொம்பவே சொற்பமானது. ஆனாலும் ஏதோ ஒன்றிய அரசு மட்டுமே எல்லா காசையும் போடுற மாதிரி மோடியோட மூஞ்சிய பெருசா ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க பாஜக. இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, ஒன்றிய அரசு தமிழ்நாடு மக்களுக்கு கொடுக்கிற எல்லா நிதியையும் தடுத்து நிறுத்துறதே திமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.